ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேணா கிரிக்கெட் வெறும் பேட்டு பால் மட்டும் தான் இருந்துச்சு. பட் இப்போ அப்படி கிடையவே கிடையாது. நிறைய டேட்டா போகுது, நிறைய வந்து இன்புட்ஸ் கொடுக்குது. இம்ப்ராபபிள் சுச்சுவேஷன்ல இருந்தால் கூட மேட்ச் வந்து ஜெயிக்கப்படுது. பும்ராவை சிக்ஸ் அடிச்ச தருணங்களை விட தோனி அவுட் ஆன தருணங்கள் கொஞ்சம் ஸ்மார்ட்டான கேப்டனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ரெண்டு ஓவராக பும்ரா வச்சுட்டு எயிட்டீன்த் அண்ட் டுவெண்ட்டியத் அந்த ஓவர் வச்சுட்டு போயிருப்பாங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் யாரை வேணால் ஃபில் பண்ணிக்கலாம். மும்பை இந்தியன்ஸ்னு பேர் இருக்க மாதிரி அவங்க இந்தியா ஆடின பிளேஸ் இத்தனை பேர் இருக்கும்போது அவங்கள லீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் அவுட் ஸ்மார்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேப்டன் தேவை. Which is அது எது ரோஹித் கிட்ட நிறைய இருந்துச்சு நான் பார்க்குறேன். இப்போ பீப்புள் வந்து டிஸ்அக்ரி பண்ணலாம், இல்லை ஹர்திக் பாண்டியா தொடர்ச்சியாக லாஸ் ஆன அந்த மாதிரி சொல்றீங்க சொல்கிறேன். But leading Mumbai Indians is different, leading Gujarat Titans different. இது என்னைக்கு அவர் மைண்டில் ஏறுதோ அன்னைக்கு Mumbai can turn up to winning ways.
Blue ஜெர்சியில இருந்தவங்களே கூட தோனி தோனியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அலார நம்ம
ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு வெறும் ஆறு வருஷத்துல மூணு ட்ராஃபி கொண்டு போயிருக்கிறாப்புல. எனக்கு இன்னுமே வந்து பிசிசிஐ ப்ராப்பரான ஒரு ஒரு சென்ட் ஆஃபோ இல்லை ஒரு ரெக்கக்னிஷனோ தோனிக்கு கொடுக்கலங்கிறதுல வந்து ஒரு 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 வருத்தம்.
மன வருத்தம் இருக்கு. எப்பயுமே போய் CSK என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இது ஒரு டீமான்றவங்கள்ட்ட போய் தோத்துட்டு வர்றது தான் CSK கிட்ட காலங்காலமா பாரம்பரியமா நடக்குது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
ஸோ அது மாதிரி ஏதாவது லக்னோ கூட நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கேஎல் ராகுல வந்து நீங்கள் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அந்த மாதிரிலாம் வந்து மீம்ஸ்லாம் போட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஷ்னாய், குருணால் பாண்டியா, மணிமாறன் சித்தார்த், நம்ம ஊர் பசங்க மூணு பேர் அங்கே இருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு ஜட்டு கூட வந்து நாளைக்கு ஃபிஸ்ஸுக்கு பதிலாக இல்லை வந்து பத்திரானாக்கு பதிலாக உங்களுக்கு வந்து பேர் என்ன தீக்ஷணாவை யூஸ் பண்ணுவாங்க.
ஜட்டு,
சொடுக்கு பால் நீ அதிகமாக போடுறியா நான் அதிகமாக போடணும் அங்கிற மாதிரி தான் பிச்சாக இருக்கும். ருத்து, டூபே, கீழே வந்து தோனி, இந்த மூணு பேரை நம்பி தான் டீம் இன்னுமே இன்னுமே இருக்கு.
தூபே, தோனி டீம் இருக்கு,
ரச்சின் ரவீந்திரா கிடையாது. ரச்சின் ரவீந்திரா இறங்கினா அடி தான், வேற எதுவும் கிடையவே கிடையாது.
அடிதான்.
இப்போ மிச்சலுக்கு பதிலாக ஒரு மொயின் அலி உள்ள வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இப்போ வந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்க மேட்ச் வந்து csk vs Mumbai match வந்து லாஸ்ட்டாக நடந்துச்சு. அதுதான் லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு கியூரியாசிட்டி கிளப்பின மேட்ச். ஸோ அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் CSK வந்து கிரவுண்டுக்கு வர போறாங்க, லக்னோ கூட மோத போறாங்க. ஸோ இதை பற்றி தான் ஒரு டிஸ்கஷன் நம்ம கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விஜய் ஷாம் அவர்கள் கூட.
வணக்கம் வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
வணக்கம்ண்ணே. ஆனால் இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து csk vs Mumbai நடந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு மும்பை தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏன்னா மும்பை வந்து அவங்களோட ஸ்டேடியம், ஹோம் கிரவுண்டு அப்படின்னு நம்ம எக்கச்சக்க விஷயங்கள் பேசிருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ரோஹித் சர்மாவோட செஞ்சுரி இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த லாஸ்ட் அந்த டுவெண்ட்டி ரன்ஸ் தலை அவர்கள் அடிச்ச அந்த டுவெண்ட்டி ரன்ஸ்னால தான் இந்த மேட்ச் வந்து இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்னொன்று, ஹர்திக் பாண்டியாட்ட லாஸ்ட் ஓவர் போனது ஒரு பெரிய பிரச்சனையோ அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா ஒருவேளை பும்ரா கிட்ட போயிருந்தா தோனி அவர்களாலேயே அடிச்சிருக்க முடியுமான்னு தெரில. ஸோ அது அது எப்படி பார்க்குறீங்கண்ணே? அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லலாமா?
சரி, ஆக்சுவலாக வந்து இப்போ என்ன பாயிண்ட் நான் பேசணுங்கிறது நீயே வந்து ஒரு லீடை கொடுத்த.
ஆ
ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்ன, இப்போ யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு டீம் கூட நம்ம ஆட போகும்போது ஒரு அனலிஸ்ட் அப்படின்னு நாங்கள் பார்க்க சொன்னால் என்ன பண்ணுவாங்க, மேட்சப்ஸ் பார்ப்போம்.
இந்த கண்டிஷன்ஸ், மேட்சப்ஸ் இது எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த கண்டிஷன்ல எப்படி ஆடி இருக்காங்க, இந்த ப- இந்த ba- இந்த பேட்ஸ்மேன் டு இந்த பால் எப்படி மேட்சப் இருக்கு, யாரு அதிகமாக டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி அவுட் ஆயிருக்காங்க, என்ன ஆங்கிள் அவுட் ஆயிருக்காங்க, எப்படி என்ன ஆங்கிள் போட்டால் கரெக்டாக இருக்கும், என்ன ஸ்பீடில் போட்டால் கரெக்டாக, இந்த மேட்சப்ஸ் வந்து நிறைய வந்து போடுவாங்க. ஏன்னா கிரிக்கெட் இப்போ நம்ம முன்னாடி சொல்கிற மாதிரி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேணால் கிரிக்கெட் வெறும் பேட்டு பால் மட்டும் தான் இருந்துச்சு. பட் இப்போ அப்படி கிடையவே கிடையாது. நிறைய டேட்டா போகுது, நிறைய வந்து இன்புட்ஸ் கொடுக்குது. இம்ப்ராபபிள் சுச்சுவேஷனில் இருந்தால் கூட மேட்ச் வந்து ஜெயிக்கப்படுது. ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வர்சஸ் கேகேஆர்.
ஆ.
பதிமூணாவது ஓவர் வரைக்கும் வந்து ராஜஸ்தான் ஜெயிக்கிற ப்ராபபிலிட்டி ஒரு பர்சன்டேஜ், ஆனால் இருபதாவது ஓவரில் ஜெயிச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிறைய மேட்சப்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது எங்கே வந்து இப்போ அந்த ஒரு மும்பையோட அந்த ஒரு திங்க் டேங்க் ஏன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. ஜஸ்பிரீத் பும்ரா வர்சஸ் மகேந்திர சிங் தோனி செமையான மேட்ச் அப், நிறைய டிஸ்மிஸும் பண்ணியிருக்காரு. பும்ராவை சிக்ஸ் அடித்த தருணங்களை விட தோனி அவுட் ஆன தருணங்கள் அதிகம்.
அதிகம்.
கொஞ்சம் ஸ்மார்ட்டான கேப்டனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ரெண்டு ஓவராக பும்ரா வச்சுட்டு எயிட்டீன்த் அண்ட் டுவெண்ட்டியத் அந்த ஓவர் வச்சுட்டு போயிருப்பாங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் யாரை வேணால் ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு ஆகாஷ் மத்வாலியோ ஜெரால்ட் கோட்ஸியோ வச்சு ஃபில் பண்ணிருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம். அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் இன் கேப்டன்சி வந்து ஹர்திக் பாண்டியா கிட்ட தெரியுதான்னு தெரியும் எனக்கு வந்து தெரியாம இருக்கு. ஏன்னா எஸ், ஹர்திக் பாண்டியா ச- நல்ல ஒரு சூப்பரான கேப்டன். ஜிடியை வந்து பக்காவாக ஒரு புது ஃபார்மான ஒரு புதுசாக ஃபார்மான டீம் வந்து கப்படிக்கிறதுங்கிறது ஷேன் வார்னுக்கு அடுத்து இவர் தான். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ரெக்கார்டை இப்போ தான் அடிச்சிருக்காப்ல.
ஆமா, ஆமா.
அடுத்த வருஷமா அந்த டீமை வந்து ஃபைனல்ஸுக்கு கூட்டு போனாப்ல. அதுவும் ஒரு ஒரு ஆன் பேப்பரில் பெரிய ஸ்ட்ராங்காக இல்லாத டீம், பட் எப்படியோ வந்து அந்த ஒரு புஷ் பண்ணி கூட்டு போயிட்டு வந்திருந்தாப்ல. அந்த டீமை லீட் பண்ணுறது வேற. மும்பை அப்படி கிடையவே கிடையாது. மும்பை ஆன் பேப்பரே ஸ்ட்ராங்காக சில பேரை வச்சிருக்க டீமு, ஆன் பேப்பரில் ரெகுலராக இந்தியன் ஸ்குவாட்லேயே இத்தனை பேர் இருக்கிற பிளேயர்ஸ் வச்சிருக்க டீமு. இப்போ மும்பை டாப் ஆர்டர் எடுத்துட்டிங்கன்னா இஷான், ரோஹித், ஸ்கை, திலக் வர்மா நாலு பேர் இந்தியா டெபியூ ஆயாச்சு. நாலு பேர் இந்தியா பிளேயர்ஸ்.
ஆமா, ஆமா.
திலக் வர்மா அவர்களும் இந்தியா டெபியூ பண்ணிட்டார். ஸோ நாலு பேரும் இந்தியா ஆடின பிளேயர்ஸ் இப்படி இருக்காங்க.
ஆமா.
அதுக்கடுத்து போலிங் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேர் என்ன, ஆஹ் ஜஸ்பிரீத் பும்ராவும் சரி, இல்லை பியூஷ் சாவ்லாவும் சரி, ரெண்டு பேரும் இந்தியா பிளேயர்ஸ்.
ஆமா.
இப்படி மும்பை இந்தியன்ஸ்னு பேர் இருக்க மாதிரி அவங்க இந்தியா ஆடின பிளேயர்ஸ் இத்தனை பேர் இருக்கும்போது அவங்கள லீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் அவுட் ஸ்மார்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேப்டன் தேவை. Which is அது எது ரோஹித் கிட்ட நிறைய இருந்துச்சு நான் பார்க்குறேன். இப்போ பீப்புள் வந்து டிஸ்அக்ரி பண்ணலாம், இல்லை ஹர்திக் பாண்டியா தொடர்ச்சியாக லாஸ் ஆன அந்த மாதிரி சொல்றீங்கன்னு சொல்கிறேன். பட் ரோஹித் சர்மா கிட்ட நீங்கள் வந்து ஒரு கன் போலிங்கை கொடுத்தா அந்த கன் போலிங் கொண்டு போய் ஃபைனல் அடிச்சு அவுட் அவுட் ரைட்டாக ஒன் சைடாக ஃபைனல் அடிக்கவும் முடியும். போலிங்கும் இல்லைனாலும் ஒரு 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 பேர் என்ன, ஒரு அர்ஜுன் டெண்டுல்கர், ஜேசன் பேரண்டாஃப், குமார் கார்த்திகேயா, அப்புறம் பேர் என்ன உங்களுக்கு ரைலி மெரிடித், இவங்கள வச்சுட்டு ஆகாஷ் மத்வால் இவங்கள வச்சுட்டு பிளே ஆஃபும் போக முடியும். அக்ரீட், உங்களுக்கு வந்து பிளே ஆஃப் கன்சிஸ்டன்ட்டாக CSK மேலே அவங்க போகல தான். பட் அவங்க ஒன்ஸ் உள்ள போகிற சினாரியோலாம் பார்த்தீங்கன்னா they've have gone big or something அந்த மாதிரி தான் வந்து போயிடுவாங்க. பிளே ஆஃப் தாண்டி ஃபைனல் போயிட்டா கப்பு, அதில் ஃபெயில் ஆகுது ரொம்ப கஷ்டம். அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே ஹர்திக் பாண்டியா கிட்ட இருக்கிற மாதிரி தோணுது. Leading Mumbai Indians is different, leading Gujarat Titans different. இது என்னைக்கு அவர் மைண்டில் ஏறுதோ அன்னைக்கு Mumbai can turn up to winning ways. குஜராத்தில் நீங்கள் போய் வந்து மேலே லீட் பண்ணி ஆங்கர் பண்ண வேண்டிய இன்னிங்ஸ் தேவை. ஏன்னா எவ்வளோ இன்எக்ஸ்பீரியன்ஸ் லைன் உங்களுக்கு வந்து ஒரு சாய் சுதர்ஷன் இல்லை வந்து இப்போ உங்களுக்கு வந்து பேர் என்ன விஜய் விஜய் சங்கர், இவர் தெவாட்டியா, இவங்க வந்து அவங்கெல்லாம் இன்எக்ஸ்பீரியன்ஸ்.
விஜய் சங்கர்.
ஸோ நீங்கள் மேலே வரீங்க. Hardik Pandya is senior out of all of it, so மேலே வரீங்க. இங்கே அப்படி கிடையாது.
நம்
சூரியகுமார் யாதவ் Tilak Varma is newbie, okay Tilak வர்மாவில் நீங்கள் மேலே வரலான்னு சொல்லி சொல்லலாம். பட் இங்கே ஆல்ரெடி நாலு பேர் ஆல்ரெடி உங்களை விட வந்து டீம் இந்தியா ரெகுலர் ஆடினவங்க இருக்காங்க. நீங்கள் இன்ஜுரியில் வந்து இவ்வளோ தூரம் போயிருக்கீங்க வந்தீங்க ஆடுறவங்க இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ அந்த இது பண்ணல, அந்த விஷயம் மிஸ் ஆச்சு. Second thing, chasing one ninety is different, chasing two hundred is different. Ground condition என்ன வந்தாலும் அந்த மென்டல் பேரியர், அந்த ஒரு மைண்ட் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒன் நைன்ட்டி ஒன் நைன்ட்டி தானே அடிச்சிடலாம். What happen with R C B was one ninety one extra கூட ஆர்சிபி மேட்சுக்கும் இதுக்கும் என்னன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயம், அதே விஷயம் தான். இங்கேயும் டியூ வந்துச்சு, அந்த மேட்சும் டியூ வந்துச்சு, ரெண்டுமே வந்துச்சு. எங்கே சென்னை அவுட் ஸ்மார்ட் பண்ணாங்கன்னா அந்த மொமெண்டத்தை வந்து கடைசிலேருந்து அப்படி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
லாஸ்ட் அந்த நாலு பால் அந்த மொமெண்டம் அப்படியே போச்சு. அண்ட் எனி போலர் இப்போ வந்து ஒரு பால் சிக்ஸ் போனால் கொஞ்சம் பதறான், ரெண்டு பால் சிக்ஸ் போனால் ஓகே, மூணாவது பால் கொஞ்சம் திங்க் பண்ணுவான், மூணாவது பால் திருப்பி அதே மாதிரி ஃபீட் பண்ண மாட்டாங்க. வேர் ஐ மீன் கெவின் பீட்டர்சன் சூப்பராக சொன்னார், ஹர்திக் பாண்டியா லாஸ்ட் லாஸ்ட் ஆப்ஷன்ஸ், என்ன பிளான் தெரியாமல் இருக்கிறாப்புல. அது ஹர்திக் பாண்டியா இன்னும் டிஃப்ரெண்ட்டாகவும் சொன்னாப்புல. அங்கே ஒருத்தர் வந்து பின்னாடி வந்து கீப்பிங் வந்து சொல்லிட்டே இருந்தார், கீப்பிங்கில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. Which is quite fact. அவருக்கு வந்து Hardik Pandya should gone and ask for Rohit, என்ன ஆப்ஷன் பண்ணிக்கலாம். யா சுபம் துபே சிக்ஸ் அடிக்கிற ஸ்பின்ல சிக்ஸ் அடிக்கிற ஆளு தான். போலர் வந்து ரன் போகும்போது ஏன் ஸ்பின்னை கண்டினியூ வச்சுங்க, give it a try, longer side of the பவுண்டரியை வச்சு ஸ்பின்னை போட விடு. What if கிளிக்காக இருந்தா off spinner to left handers எப்போவுமே ஒரு இது இருக்கிறது.
ம். ஒரு ஆமா ஆமா
உங்களுக்கு வந்து முகமது நபி பர்ஃபெக்டாக கண்ட்ரோல் பண்ணி போட்டிருந்தாரு. முகமது நபியை வச்சு ஒரு ஓவர் அடிச்சிருக்கலாமே, விக்கெட் விழுந்தா சிவன் விக்கெட் வந்து என்ன இருக்கும்?
காலியா இருந்திருக்கும்.
ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கல, ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கல? அந்த விஷயம் எப்போவுமே வந்து இது அதான் சொல்லலை. ஹர்திக் பாண்டியாக்கு இன்னுமே வந்து நான் ஃபீல் பண்ணுறது என்னன்னா, மும்பை இந்தியன்ஸை லீட் பண்ணுறது வேற, குஜராத் டைட்டன்ஸை லீட் பண்ணுறது வேற. இது என்னைக்கு ஒரு மைண்டில் விழுதோ அது விழாத வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நியர் நியர் விக்ட்ரியோ நியர் லாஸ் கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆனா சூப்பர்ண்ணே. இப்போ நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிருக்கலாம் அப்படிலாம் பேசிக்கிட்டோம். ஆனா நம்ம வந்துட்டு லாஸ்ட் பா அந்த தோனி வந்து சிக்ஸ் அடிச்சு அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அப்போ வந்து இவர் ரோஹித் சர்மாவே வந்துட்டு அப்பா my captain பா யுவாசா அப்படி அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு மைண்ட் ப்ளோயிங். கிட்டத்தட்ட அவர் மட்டும் இல்லை, ரோஹித் மட்டும் இல்லை, ப்ளூ ஜெர்சியில இருந்தவங்களே கூட தோனி தோனியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா ஆளார நம்ம எல்லாமே செலிப்ரேட் பண்றவங்க தான்.
சி சி தோனி ஏன் இப்படி செலிப்ரேட் பண்ணாலும் ரொம்ப சிம்பிள். ஒரு ஒரு ஐசிசி ட்ராஃபியே இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட எயிட் நைன்டீன் எயிட்டி அப்புறம் இல்லாத அந்த ஒரு டைமில் வந்து அதுக்கப்புறம் நியரஸ்ட் நம்ம ஐசிசி ட்ராஃபி கிட்ட போனதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி கிட்ட நம்ம ஜெயிச்சது தான். அதுக்கப்புறமும் இல்லை. ஸோ அப்படி இருந்த ஒரு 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 கண்டிஷன் இருக்க டீமை வந்து ஒருத்தர் வந்து அந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு வெறும் ஆறு வருஷத்துல மூணு ட்ராஃபி கொண்டு போயிருக்கிறாப்புல. எஸ், அவரோட கேப்டன்சிலையும் ஐசிசி ஈவன் தோற்று வந்திருக்கோம், போயிருக்கோம் வந்திருக்கோம். பட் ஒரு விக்ட்ரி வந்து எல்லாத்தையும் மறக்கடிச்சிடும். ஒரு என்னதான் மோசமான தோல்வியாக இருந்து இப்போ நம்ம இப்படி பேச ஹார்திக் பாண்டியா விஷயமே நம்ம ஆர்சிபி மேட்ச்ல பேசவே இல்லை, ஏன்னா ஜெயிச்சிட்டாங்க.
ஜெயிச்சிட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு இந்தியாவுக்கு அவ்வளோ தூரம் சக்ஸஸ் கொடுத்த ஒரு கேப்டன் கபில் தேவ் இன்னுமே நம்ம பெருசாக பேசிட்டு போயிட்டு கொண்டாடிட்டு இருக்கோம், இன்னுமே இன்னுமே கொண்டாடி போயிட்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு இன்னுமே வந்து பிசிசிஐ ப்ராப்பரான ஒரு ஒரு சென்ட் ஆஃபோ இல்லை ஒரு ரெக்கக்னிஷனோ தோனிக்கு கொடுக்கலங்கிறதுல வந்து ஒரு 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 வருத்தம் தேவையில்லை.
மன வருத்தம் இருக்கு.
ஒரு அது ஒரு பாலிடிக்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை அவர் அந்த மாதிரி விரும்பாத மனுஷன் என்ன வேணால் சொல்லிக்கலாம் போல வரலாம். But credit where it's due. கிரிக்கெட்டில் அதிகமாக சொல்கிற வார்த்தை credit where it's due. Credit due credit கொடுத்துருக்கணும், போயிட்டணும் வந்துருக்கணும். சச்சினுக்கு ஒரு ஸ்டேடியமில் சிலை வச்சாங்க.
ஆமா ஆமா சில பேர் ஆமா
சிமிலர்லி அதே மாதிரி தோனிக்கு ஜார்க்கண்டில் ஒரு ஸ்டேடியமே தோனின்னு பேர் வைக்கணும். ஒரு மொட்டேரா ஸ்டேடியத்தில் வந்து ஒரு ஒருத்தரோட பேரை வச்சு நீங்கள் வந்து மொட்டேரா ஸ்டேடியம் பேர் நீங்கள் வைக்கும் போது அந்த மனுஷன் ஒன்றுமே பண்ணது கிடையாது.
ஆமா ஆமா ஆமா
ப்ராபலாக வந்து கிரிக்கெட்டுக்கு ஒன்றுமே பண்ணது கிடையாது. மைட் பி அவர் சி அவர் அங்கே வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது வேறு ஏதாவது பண்ணிட்டுலாம் போய்க்கலாம். பட் அந்த அந்த ஸ்டேடியத்தோட பேர் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்டேடியம் மொட்டேரா. பட் இப்போ அப்போ வேறு பேரில் இருக்குது. ஒரு பேர் அந்த மாதிரி ரீநேம் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. டெல்லி வந்து ஃபெரோஷா கோட்லாவை ஒரு தலைவர் பேரில் வச்சு ஒரு தலைவர் பேரில் இந்த மாதிரி ஸ்டேடியம் வைக்கும் போது ஏன் ஜார்க்கண்டில் இருக்கிற ராஞ்சியில் இருக்கிற அந்த ஸ்டேடியத்தை பேரில் வைக்கக்கூடாது?
தோனி
அட்லீஸ்ட் அதாவது பண்ணிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம்.
எஸ், பெவிலியன் இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் ஒரு ஸ்டேடியமே அங்கே இருந்தால் வேற இல்லை. Because contribution is what இந்த கான்ட்ரிபியூஷன் மூணு ட்ராஃபி ஜெயிச்ச டீமை லீட் பண்ண ஒரு கேப்டன், மூணு ட்ராஃபியை ஜெயிச்ச டீமை லீட் பண்ண ஒரு கேப்டன், அந்த கிரெடிட் கொடுக்க அவங்களுக்கு கொடுக்க. ஸோ இது கொடுக்காத என்ன ஆயிடுச்சு, அதே வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா இப்போ நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணலன்னா வேற எவனும் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினைப்பு. பட் ரியாலிட்டி என்ன அது, fans across India, across franchise, they are like following for M S D.
M S D.
அவர் அவரோட இன்டென்ட் ரொம்ப simple, he's enjoying the game.
Ah
Delhi மேட்ச்சில் அவர் கொஞ்சம் மேலே முன்னாடி ப்ரொமோட் பண்ணி வந்திருந்தா மேட்சை ஜெயிச்சிருக்கலாம் இருக்கலாம்.
ஜெயிச்சிருந்துக்கலாம்.
பட் அவர் அவர் போய் கேட்கவும் இல்லை. அவரோட சீனியாரிட்டி படி அவர் போய் கேட்கலாம், கேட்கவும் இல்லை. எனக்கு இந்த ரோலா நான் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரேன்.
என்ஜாய் அவ்வளோதான்.
மும்பை மேட்சா எனக்கு இந்த ரோலா நான் போய் என்ஜாய் பண்ணுவேன். மிச்சல் மிச்சல் வந்து டுக்கு டுக்குன்னு ஆடிட்டாரு. என்ன நீ ஆடிட்டு இருக்கிற? இப்போ எனக்கு எனக்கு ஷாக் ஆனது என்னன்னா, மூணு ஃபார்மர் நியூசிலாந்து ஆடுற ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர், அப்போ உன்னை இவ்வளோ ஒரு ப்ரைஸ் டேக்கோட கூப்பிட்டு வந்திருக்காங்க, நீ பாலை டக்குன்னு ஆடிட்டு இருக்கிற. அந்த மனுஷன் ரிட்டையர் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆமா
ஆடுறது ரெண்டே மாதம், ஆடுறது கிரிக்கெட் ரெண்டே மாதம். அதுக்கு ப்ரிப்பரேஷன் வந்து மார்ச் மாதம் மூணு மாதம்னு வச்சுக்கோ. கால் பிரச்சனையாக இருக்குது, கால் இன்னும் சரியில்லை, ரன்னிங் ரன்னிங் பழைய அளவு ரன்னிங் ஓட முடியல ப்ராப்பராக.
ஆமா ஓட முடியல.
ரன்னிங் வந்து லாஸ்ட்டாக அந்த டூவே வந்து த்ரீ ஆகிடும். பழைய தோனியாக இருந்தால் அடிச்ச அந்த இதுக்கு டூவே ஓடிடுவாப்ல. இன்னொன்று பீக் தோனியாக இருந்தால் டூ என்ன ஃபோரே ஓடிடுவார். அது பவுண்டரி கிட்ட பால் போச்சுன்னா ஃபோர் ஓடின காலகட்டம்லாம் இருக்குது.
ஆமா
தோனி பீக்காக இருந்தது, தோனி யுவராஜ் இந்த டைமில் பீக் அவங்க ஆரம்ப டைமில் ஓடல, வெறும் டூவே ஒரு மாதிரி ஜாக் பண்ணி தான் அந்த அந்த ஒரு ஜாக் பண்ணிட்டு அப்படியே பெவிலியன் ஏறி போயிட்டாப்ல.
ஆமா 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 ஆமா
அப்படிப்பட்ட மனுஷங்கிட்ட இருக்க இன்டென்சிட்டி ஏன் வந்து ஒரு ரஹானே கிட்டே ஒரு மிச்சல் கிட்டே இல்லைங்களா எனக்கு தெரியல. டெல்லி மேட்ச் அந்த இன்டென்ட் மிஸ் ஆச்சுன்னு சொல்ல இல்லை, அந்த இன்டென்ட் மற்றவங்கிட்ட இல்லாமல் இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. I think people அந்த இன்டென்ட்டை ரொம்ப வந்து பார்க்குறாங்க. அந்த ஒரு பழைய ஒரு இருபது வருஷம் பின்னாடி வந்து தோனியை பார்த்தாங்க, விண்டேஜ் ஆரம்ப கால Dhoni, vintage Dhoni, the Dhoni which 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 entered everyone's house, எல்லாரோடைய வீட்டுக்குள்ள எப்படி அந்த பேர் வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேமாக வந்துச்சோ அந்த தோனியை திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கு.
விண்டேஜ்.
என்ன கொஞ்சம் அப்போ இன்னும் நல்லா ஸ்லிம்மாக இருப்பாப்ல, கொஞ்சம் கலர் கம்மியாக இருப்பாப்ல, பேர் என்ன பேட் வந்து என்ன ஒரு வேம்பயர் பேட் அந்த மாதிரி வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாப்ல.
ஆமா ஆமா
பட் இப்போ அப்படி கிடையாது. கொஞ்சம் நல்லா உடம்பு நல்லா பீஃப் அப் ஆகி நல்லா மசில் அப் ஆகி இந்த கலர் வந்து முடி கலர்ல நல்லா அடிச்சு அடிக்கிறாங்க. அதுதான்
ஆனா ஆனா இப்ப இன்னொன்னு அதே மாதிரி நே அந்த மும்பை இந்தியன்ஸ்ல நான் இன்னொன்னு பாக்குறேன் அப்படின்னா, அந்த மேட்ச்ல பத்திரானா ஒரு வேளை ஒரு நல்ல ஸ்பெல் போடலை அப்படின்னா கண்டிப்பா வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து அவங்களோட கேம் ரொம்ப அக்ரெசிவா இருந்துச்சு. ஆரம்பிச்சதே வந்து ஐயோ என்ன இப்படி அடிக்கிறாங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க போல மேட்ச் அப்படின்னு தான் இருந்துச்சு. பத்திரானா வந்து கண்டினியூஸ்லி அந்த வந்து முதல் அவர் ஒரு ஓவர் போடும்போதே ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. ஸோ அதனால மட்டுமே தான் பத்திரானா ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தாருன்னு நான் பாக்குறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு எனக்கு பத்திரனா ஓவரில் வந்து அந்த அந்த fielding setup was super.
ஆ
இந்த செட்டப் ஃபார் வந்து ஒரு ஒரு இஷான் கிஷானை வந்து அந்த ஒரு ஷார்ட் கவர் ஆளை வச்சு பிடிச்சது, டக்குன்னு ஒரு ஷார்ட் ஆளை வச்சு ஒருத்தர் பிடிச்சதும் சரி, சூரியகுமார் யாதவ் டக்குன்னு அந்த ஒரு பவுன்சரை போட்டு அந்த பக்கம் கட் பண்ணுவான்னு தெரிஞ்சு கரெக்டாக அங்கே வந்து கொஞ்சம் டாலர் கால்.
கேட்ச் பிடிக்கிறதா இருக்கட்டும். ஆமா ஆமா
இப்போ அங்கேயே ரஹானே இருந்திருந்தாங்கன்னா ரஹானே சிக்ஸ் போயிருக்கும், இல்லை கொஞ்சம் பேலன்ஸ்ல பின்னாடி போய் வந்து அடிக்கும்.
கண்டிப்பா பிடிச்சிருக்க முடியாது. ஆமா.
முஸ்தபிசுர் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக அந்த ரிவர்ஸ் கப் கேட்ச் கரெக்டாக இருந்துச்சு. I think match எங்கே சேஞ்ச் ஆச்சுன்னா பத்திரனா ஓவர் நம்ம CSK பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலும் இந்த பக்கம் ஸ்கையோட விக்கெட். ஏன்னா உங்களுக்கு வந்து சூரியகுமார் யாதவ் நம்ம வந்து அந்த ஒரு ட்ரம்ப் கார்டு மேட்ச் அப் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆ
ஏன்னா எந்த ஃபீல்டிங் செட்டப் இருக்குன்னு தெரியாது, என்ன பேஸில் பண்ணுது. பேச போட்டிங்கன்னா அடிச்சிருவார், ஸ்பின்னை போட்டால் அடிச்சிருவார். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா சூரியகுமார் யாதவுக்கு left arm spin of Jaddu வந்து ட்ரபிள் பண்ணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அது அந்த இதே பண்ணாமல் அண்ட் பத்திரான யாக்கர் தானே போடுவார். யாக்கர்லாம் வந்து ஸ்கை வந்து தூக்கி அடிச்சிருவாங்க, இல்லை கொஞ்சம் முன்னாடி வந்து திருப்பி வந்து அந்த ரிவர்ஸ் ஸ்கூப் ஏபிடி ஸ்கூப் மாதிரி தில் ஸ்கூப் மாதிரி அடிச்சு விட்ருவாப்ல அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன்.
ரிவர்ஸ்.
பட் ஸ்கைக்கு பவுன்சர் டக்குன்னு வந்தது வந்து ஸ்கையே சர்ப்ரைஸ். அவரும் அது பெருசாக அடிக்கல, சும்மா வச்சு தான் விட்டார். அடிச்சு உங்க வந்து ஜஸ்ட் இல்லை ஒரு ஒரு வீரேந்தர் சேவாக் அடிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு டெண்டுல்கர் அப்பர் கட் அடிக்கிற மாதிரி சும்மா அப்படி அப்பர் கட் அடிச்சு விட்டுருந்தா பால் பயங்கரமாக ட்ராவல் ஆயிருக்கும்.
ஆமா, அந்த விக்கெட் பார்க்கும்போதே தெரிஞ்சு அவர் வந்து எதிர்பார்த்து அடிச்ச மாதிரி தெரியல, போய் டிராவல் ஆயிருக்கும்.
வச்சாப்ல அந்த ஸ்பீடுக்கு வச்ச பால் வந்து பட்டு அப்படி ஒரு ரிஃப்ளெக்ட் ஆச்சு. கொஞ்சம் ஆங்கிள் கொஞ்சம் பேட்டர் இன்னும் ஸ்ட்ரைட்டாக வச்சுதான் பின்னாடி கீப்பர் மேலே பறந்துருக்கும். அந்த ஆங்கிள் கரெக்டாக வந்து அந்த போட்ட நூற்றி ஐம்பது பேஸ் வந்து பட்டு எகிரிருச்சு. அந்த மொமெண்ட் தான் மேட்ச் வந்து CSK கண்ட்ரோல்லேருந்து ஐ மீன் மும்பை கண்ட்ரோல்லேருந்து CSK பக்கம் திரும்பினதான் இருந்துச்சு. பத்திரனா எஸ் வைடு எதுவும் போடல அவர் பெருசாக, வைடோ நோ பால் எதுவுமே பெருசாக போடல.
ஆமா ஆமா.
கன்சிஸ்டண்ட்டாக அது யாக்கர்லேருந்து ட்ரை பண்ணுறது. ஆட் பால் போட்டாலும் இந்த மாதிரி தான் விக்கெட் தான் போட்டார். அண்ட் பத்திரா நம்ம எவ்வளோ கிரெடிட் பண்ணுறோமோ அந்த ஒரு நடு பீரியடில் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு பாலுக்கு வந்து அஞ்சு ரன் எடுத்தாங்க. தேஷ்பாண்டேவும் ஜட்டு ஒரு பன்னெண்டு பதிமூணு ஓவர்லேருந்து ஜட்டுவோட லாஸ்ட் ஓவர்லேருந்து எடுத்துக்கலாம்.
ஷர்துல் தாக்கூருமே.
ஜட்டுவோட லாஸ்ட் ஓவர், அப்புறம் ஷர்துல், அப்புறம் தேஷ்பாண்டே, இந்த மூணாங்க. இது ஒரு பக்கம் ஸ்க்ரூவை டைட்டன் பண்ணது கரெக்டாக இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அங்கே ஏதாவது அந்த ஒரு பதினஞ்சு பாலில் வந்து ஒரு அஞ்சு பால் ரோஹித்துக்கு மாட்டியிருந்தா அஞ்சு பால் ஒரு மூணு சிக்ஸ் பண்ணால் மேட்ச் முடிஞ்சிருக்கும் மேட்ச் முடிஞ்சிருக்கும்.
மேட்ச் முடிஞ்சிருக்கும்.
So it was like one side கேமாக போயிருக்க வேண்டியது.
ஸ்கோர் கார்டு படி பார்த்தா ஒன் சைடட் கேம் தான்.
மும்பை.
ரோஹித்தை தவிர்த்து வேறு யாருமே இல்லை தான். பட் ஆன் பேப்பர் எப்படி போச்சுன்னா கொஞ்சம் க்ளோஸ் போச்சு. ஒரு ஒரு ஓவர் எக்ஸ்ட்ராவாக யாராவது ஒருத்தங்க லூஸ் தப்பாக போட்டிருந்தா மேட்ச் முடிஞ்சிருக்கும். சப்போஸ் வந்து இப்போ ருத்ராஜ் கைக்வாட் வந்து இல்லை மிச்சலை போடலாம், டேரல் மிச்சலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மிச்சலை போட்டிருந்ததுன்னா மேட்ச் கொஞ்சம் எகிரி இருக்கும்.
ம். நான் அடுத்த கொஸ்டினே அதை வச்சிருந்தேன். என்னன்னா ரோஹித் வந்துட்டு எல்லாருமே மும்பை இந்தியன்ஸ் பக்கம் ஒரு ஒரு ஆறுதல் இருந்துச்சு அப்படின்னா ஓகேப்பா ரோஹித் சார் வந்து ஒரு செஞ்சுரி பார்த்துட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லி தான் பேசினாங்க. அவரோட அவரோட ஸ்டேடியம் கூட சொல்லலாம், அவர் வழக்கமா ஆடுற ஒரு மேட்ச் ஆடுற
ஏன்னா அந்த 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 தோனி அந்த இன்னிங்ஸ்க்கு அடுத்த மிகப்பெரிய சேர் எங்கே வந்துச்சுன்னா ரோஹித் செஞ்சுரி அடிச்சபோது.
ஆ ரோஹித் சார் ரோஹித் ஆமா ஆமா
பட் ஆனால் மனுஷன் செலிப்ரேட்டே பண்ணல. ஏன்னா மேட்ச் வந்து இன்னொரு இன்னொரு அவர் அவரை பொறுத்து என்ன இருக்குன்னா, இந்த நடு ஃபேஸ்ல எனக்கு ஒரு அஞ்சு பால் மாட்டிருந்தா நான் மாட்டிருக்கலாமே, அந்த ஓவர் நான் ஃபேஸ் பண்ணி இருக்கலாமேன்னு சொல்லிங்க.
அதான் அதான் ஆமா. ஏன்னா நான் அதை பத்தி தான், ஏன்னா லாஸ்ட்ல வந்து பார்த்தோம்னா லாஸ்ட் ஒரு மூணு ஓவர்ல ரோஹித்துக்கு ஸ்ட்ரைக்கே கிடைக்கல. அவர் லாஸ்டா ஒரு பால் ரெண்டு பால் ஆடிட்டு சிங்கிள்ஸ் மட்டும் மாத்திட்டு நின்றுட்டு இருந்தாரு, ஸ்ட்ரைக்கே கிடைக்கல. ஏன்னா CSK ஃபேன்ஸ் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஐயோ இந்த மனுஷன் வரக்கூடாது, ஆமா இந்த ஸ்ட்ரைக் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அடுத்த ஸ்ட்ரைக் வந்துடக்கூடாது, ஸ்ட்ரைக் வந்துடக்கூடாது.
கிட்டத்தட்ட ஒரு மூணு ஓவர் கிட்ட ஒரு ஸ்ட்ரைக்கே அவருக்கு பாலே மாட்டல.
ஆமாம்
அப்படி இருந்துமே லாஸ்ட் பால் அவரோட முடிஞ்ச அந்த எஃபர்ட் போட்டு ஃபோர்லாம் அடிச்சு அந்த ரெண்டு.
அடிச்சாரு. நெட் ஏன்னா நெட் ரன் ரேட் போகுதுல இப்போ இப்போ ஒரு ஒரு இப்போ டிகே அவர் அடிச்ச அந்த இன்னிங்ஸும் பார்த்தீங்கன்னா தான் பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்க, டூ ஹண்ட்ரட் மேலே போயாச்சு.
ஆமா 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 ஆமா
எவ்வளோ க்ளோஸ் டு ஸ்கோர் போகும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. தோக்கிறது ஓகே. இப்போ ஒரு ஒரு கண்டிஷனில் என்ன ஆகும்னா மேலே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு டீம் மூணு டீம் குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னா நாலாவது டீம் வந்து யார் வருவா போவான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த இழுபறி ரேஸ் நடக்கும். அப்போ இந்த மாதிரி இந்த மார்ஜின் மிஸ் ஆகும். ஓ இருபது ரன்ல தோத்துருக்கானுங்கப்பா, இல்லை ஒரு வந்து ஏழு மூணு விக்கெட்ல தோத்துருக்காங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க வருவாங்க. இந்த இந்த விஷயத்தை பார்க்க வரும்போது நெட் ரன் ரேட் பெருசாக அடி வாங்காது. ஸோ நெட் ரன் ரேட் இருக்கும்போது அந்த கேல்குலேஷனில் மேலே வருவாங்க.
மேல வருவாங்க,
கூடுமான அளவுக்கு நெட் ரன் ரேட் பெருசாக பாதகமாகக்கூடாது. அதை தான் இது பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர வேற இது வந்து இவங்களை என்ன சொல்றது, இவங்களை வந்து இப்போ இந்த இந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டில் மும்பை இந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லனா என்ன பண்ண போகிறோம் நமக்கு தெரியல. நம்ம பார்ட்டி ஸ்பாய்லர்ஸ் நியாயமாக என்ன சொல்லுவாங்கன்னா டாப் ஆஃப் டேபிள் விட்டுருவாங்க, மிடில் ஆஃப் the table side இருக்கும், கீழே இருக்கிற ஒரு நாலு டீமும் மூணு டீம் என்ன பண்ணுவாங்க பார்ட்டி ஸ்பாய்லர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க நினச்சா எவன் பிளே ஆஃப் போகிறான்னு கெடுத்து விட்டுலாம், போட்டு போட்டு காலி பண்ணி விட்டு அனுப்பிச்சு விடலாம்.
கெடுத்து விட்டுறலாம்.
நேற்று டெல்லி வந்து இவங்களை குஜராத்தை பண்ணி விட்ட மாதிரி, குஜராத் ஃபைனலிஸ்ட்டு போன வருஷம் ரெண்டு தடவை ஃபைனலிஸ்ட்டு, போடா நீ ஏடா அப்படிங்கிற மாதிரி, நீ ஒரு டீம் அப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து எயிட் நைன் ஆல் அவுட் பண்ணாங்க.
டெல்லி வந்து ஜிடி ஜிடி ஆமா
இதே டீம் தான் ஜிடி தான் டேபிள் டாப்பர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அடிச்சாங்க. அந்த டைலாக்லாம் சுப்மன் கில் சொன்னார், எங்களை யாரும் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்கன்னு, போடே நீங்களப்பா அங்கிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது இதே நைட்டு ஃபுல்லாக ஒட்டி வச்சிருந்தேன் ஜோக்கற மாதிரி போட்டு சிட்டிக்கு போட்டு போயிட்டாங்க. அதையும் பத்து ஓவரில் சேஸ் பண்ணாங்க. ஏன் நாலு விக்கெட் விட்டாங்க, எட்டு எட்டு பத்து ஓவருக்குள்ளே சேஸ் பண்ணாங்க. சரி போ இது ஸ்கோர் போ அப்படின்னு ஒட்டிட்டா இருப்பாங்கன்னு சொல்லி போட்டாங்க.
ஆமா
எவங்க யார் யார் எப்போ என்னைக்கு அடிக்கிறாங்கன்னு யாருமே தெரியாது. அண்டர் டாகுன்னு யாருமே இல்லை, டாமினன்ட்னு யாருமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது மும்பைக்கு இப்போ வந்து நம்ம பார்ட்டி ஸ்பாய்லர் இருப்போமா, இல்லை மிட் டேபிளில் சண்டை போடுவோமா, இல்லை பிளே ஆஃப் போவோமா, இந்த ஒரு டைலமால தான் இப்போது இந்த ஒரு லாஸ் வந்து விட்டுருக்கு. இந்த லாஸ்ட்ல வந்து தெரிஞ்சோ தெரியாமல் CSK பண்ண ஒரு நல்ல விஷயம், மும்பைக்கு பண்ண நல்ல விஷயம்னா ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வர வச்சது.
ஆமா
ரோஹித் சர்மா வந்து எப்பவுமே என்ன சொல்லுவேன், இந்த ஒரு ஃபார்ட்டிஸ் மட்டும் அடிக்கிறாரு, பெரிய இந்த ஐபிஎல் ஸ்கோரே வரலப்பா. இன்ஃபேக்ட் மார்க் பவுச்சர் அந்த கேப்டன்சி மாற்றபோது தான் சொன்னார், எங்களுக்கு ரோஹித் அஸ் அ பேட்ஸ்மேன் தேவை, ரொம்ப ப்ரெஷரைஸாக இருக்கிறாரோ போறாரோ இருக்கும். மார்க் பவுச்சர் மற்ற ஸ்ட்ராட்டஜி எல்லாம் மண்ணை கவி விட்டுனாலும் இந்த ஒரு விஷயம் மும்பைக்கு வந்து ஹெல்ப் ஆயிருக்கு. ஏன்னா இந்த சீசனில் இது வரைக்கும் அவரோட கெரியரில் தான் பெஸ்ட்டு ஸ்ட்ரைக் ரேட் அமைஞ்சிருக்கு. அண்ட் ஹண்ட்ரட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு அடிச்சாப்ல கேகேஆர் கூட ஒரு ஹண்ட்ரட் அடிச்சாப்ல. அதுக்கடுத்து இப்போ திருப்பி ஹண்ட்ரட் அடிச்சிருக்காப்ல. இது இன்னொரு விஷயத்துல என்ன ப்ளஸ் ஆகுதுன்னா, India T twenty world cup team போகும்போது ரோஹித்தையும் விராட் கோலியும் ஓப்பன் பண்ணுறது மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே இப்போ ஐபிஎல்ல ஹண்ட்ரட் அடிச்சுட்டு ஒருத்தர் ஆரஞ்சு கேப்ல மேலே இருக்கிறார், ஒருத்தர் ஆரஞ்சு கேப்ல பின்னாடி இருக்கிறாரு. ஒருத்தர் வந்து பேர் நீ முன்ன நீ இந்த வேணா பவர் பிளே நீ பார்த்துக்கோ, பேலன்ஸை நான் பார்த்துக்கிற மாதிரி இப்போ அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி மாதிரி வந்து இருக்காரு. Which is a good sign for India. நமக்கு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஒரு சான்ஸ், நம்ம செமிஃபைனல்ஸ் போகிற வரைக்கும் நமக்கு டீம் ஒரு சான்ஸ் இருக்குன்னா இந்த ரெண்டு பேரும் ரெட் ஹாட் ஃபார்மில் இருக்கிறது வந்து முக்கியம். ஸோ அதுக்கு வந்து CSK க்கு நம்ம thanks சொல்லிட்டு மும்பை ஃபேன்ஸாக வந்து CSK வந்து ரோஹித் சர்மாவை ஃபார்ம் கொண்டு வந்தது. அந்த ஒரு அவரால் கடைசி வரைக்கும் நின்று அடிக்கக்கூடிய, ஏன்னா ஃபிட்னஸ் இல்லை, அவர் அந்த பழையபடி கேம் வர மாட்டேங்குது, வெறும் இன்டென்ட் மட்டும் அடிச்சுட்டு போயிடறாரு. போன வேர்ல்டு கப்பில் நிறைய சொல்லிட்டு இருக்குது, வேர்ல்டு கப்பில் நிறைய சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நின்று பொறுத்து ஆடி தான் நம்ம ஃபைனல்ஸ் கூட மாறிடலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு மூணு ஓவர் அவர் கையில் மாட்டியிருந்தா மேக்ஸ்வெல் அந்த சிக்ஸ் ஃபோர் அடிச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக நின்று ஆடி தான் மேட்ச் ரிசல்ட்டே மாற்றிடலாம். முந்நூறு முந்நூற்றி இருபதுலாம் ஸ்கோர் போயிருந்தா ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. பட் மிஸ் ஆச்சு போச்சு. அந்த இன்டென்ட் இன்டென்ட் சொல்லிருக்கும் போது இப்போ கொஞ்சம் வந்து இல்லை இன்டென்ட் மட்டும் இல்லை, டீமோட அந்த ஸ்கோருக்கும் தேவைன்னு சொல்லி பண்ணுறது வந்து it's a good thing. அதுக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ் ஃபேன் வந்து CSK க்கு thanks சொல்லிட்டு போனோம்.
சரி, ஓகே. இப்போ லாஸ்டா ஒரு ஒரு கொஸ்டின் என்னன்னா, அதான் அது அப்புறம் வந்து அடுத்த மேட்ச் CSK க்கு வந்து லக்னோ கூட இருக்கு. ஸோ இப்போ அவங்க எப்படின்னா லக்னோ வந்துட்டு நம்ம இப்போ பார்க்கும்போது எப்படி தெரியும்னா, ஓ இது ஒரு மேட்சா, இது CSK எப்படி வின் பண்ண போறாங்க தெரிஞ்சு போச்சு, இது என்ன ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த CSK கிட்ட ஒரு பேட் ஹேபிட்டா இல்லை பேட் ஹேபிட்டா என்னன்னு தெரியல, CSK எப்படின்னா ஒரு டஃப்பான டீம்லாம் அடிச்சிருவாங்க. எப்பயுமே போய் CSK என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இது ஒரு டீமான்றவங்கள்ட்ட போய் தோத்துட்டு வர்றது தான் CSK கிட்ட காலங்காலமா பாரம்பரியமா நடக்குது.
Exactly exactly.
So அது மாதிரி ஏதாவது லக்னோ கூட நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
போன முறையே நமக்கு வந்து ஹோம்ல வந்து நீங்கள் சொன்ன விஷயம் இருந்துச்சு, சேப்பாக்கில் வந்து எல்லாரையும் போட்டு அடிச்சாங்க. இப்போ ராஜஸ்தான் பேர் உங்களுக்கு வந்து பேர் என்ன மும்பை அடிச்சாங்க, எல்லாம் பேர் அவங்க அவங்களோட ரியல் காம்படிட்டர்ஸ் தான் மும்பை இந்தியன்ஸ்.
ஆமா ஆமா.
ஒரு ட்ராஃபி ட்ராஃபிஸ்லையும் சரி, வின்ஸ்லையும் சரி, ஹெட் டு ஹெட்லையும் சரி, ஒரு டீம் கிட்ட தான் CSK வந்து அந்த ஒரு வின் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குன்னா அது வந்து மும்பை இந்தியன்ஸ்.
மும்பை இந்தியன்ஸ்.
அப்படிப்பட்ட டீமே அடிச்சிட்டாங்க. ஆனால் போன முறை இங்கே ஹோமில் தோத்த டீம்லாம் யாருன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ், அடுத்து வந்து பஞ்சாப் கிங்ஸ், அடுத்து வந்து கேகேஆர். கேகேஆர் கூட நீங்கள் அட்லீஸ்ட் சொல்லலாம் ஒரு ஃபைனல் கப் அடித்த டீம்னு சொல்லலாம். ராஜஸ்தான் ராயல்ஸு அவங்க ஆரம்ப காலத்தில் ஆதி காலத்தில் அடிச்சது அப்படின்னு கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
பஞ்சாப் கிங்ஸ் கிட்டலாம் வந்து இங்கே ஹோமில் தோற்றுருக்காங்க, ஹோம்லேயே தோத்தாங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் சேஸ் எப்படி வந்து டூ ஹண்ட்ரட் சேஸ், சென்னை பிச்சா டூ ஹண்ட்ரடே கிடையாதுப்பானா டூ ஹண்ட்ரட் அடிச்சு டூ ஹண்ட்ரட் சேஸ் வேற பண்ணிட்டு போயிட்டானுங்க. ஷிகர், அது ஷிகர் தவன் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் CSK தான் ஸ்பெஷலாக ஆடிடுவார், ஸ்பெஷலாக ஆடிட்டு போயிடுவார்.
ஆமா ஆமா அதான் ஆடுவாப்புல.
இப்போ லக்னோ ஏன் நம்ம வந்து ஒரு விஷயமா பார்க்குறோம்னா, லக்னோவுக்கு வந்து லாஸ்ட் டைமே நடந்த வேண்டிய நடக்க வேண்டிய மேட்ச் வந்து மழையினால ஸ்பிட் ஆயிடுச்சு, ஸ்பின் பண்ணி போயிடுச்சு வந்துருச்சு.
ஆமா ஆமா.
அண்ட் லக்னோ அந்த பிச் ஏற்கனவே வந்து மோரார்லெஸ் சேப்பாக் மாதிரியே ஒரு ஸ்லோ கண்டிஷன் இருக்கிற ஒரு பிச்சு.
ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் சிக்ஸ்டி சேஸ்லாம் வந்து பயங்கர இன்டென்ஸ்டாக போச்சு. உங்களுக்கு வந்து லக்னோ ஒன் சிக்ஸ்டியை வச்சு டிஃபெண்டே பண்ணி ஜெயிச்சாங்க.
ஆமா ஆமா பண்ணி பண்ணி ஜெயிச்சாங்க.
கேஎல் ராகுல வந்து நீங்கள் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அந்த மாதிரிலாம் வந்து மீம்ஸ்லாம் போட்டு இருந்தாங்க. It's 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 gonna be like வந்து உங்களுக்கு வந்து பேர் என்ன, ஒரு ரெண்டு பக்கமும் ஸ்பின்னு வந்து சரி பாதியாக வந்து இறக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஷ்னாய், குருணால் பாண்டியா, மணிமாறன் சித்தார்த், நம்ம ஊர் பசங்க மூணு பேர் அங்கே இருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு ஜட்டு கூட வந்து நாளைக்கு ஃபிஸ்ஸுக்கு பதிலாக இல்லை வந்து பத்திரானாக்கு பதிலாக உங்களுக்கு வந்து பேர் என்ன தீக்ஷனா யூஸ் பண்ணுவாங்க.
ஜட்டு
அண்ட் வந்து தேவைப்பட்ட மொயின் அலியும் உங்களை ஸ்பின் வச்சுருவாங்க. நாளைக்கு வந்து சொடுக்கு பாலை நீ அதிகமாக போட்டியா நான் அதிகமாக போடணுங்கிற மாதிரி தான் பிச்சாக இருக்கும். பெரிய ஸ்கோர் போகிற பிச்சாக இருக்க வாய்ப்பு கிடையாது. அண்ட் அங்கே பெருசாக டியூ ஃபேக்டர் இந்த மாதிரி கடல் பக்கத்தில் டியூ கியூ அந்த மாதிரி பெருசாக ஒன்றும் அந்தளவு மற்ற கண்டிஷனில் இருக்க மாதிரி டியூ ஃபேக்டர்லாம் கிடையாது. ஒரே ஒரு மேட்ச் வந்து இரநூறு கிட்ட அடிக்கப்பட்டு அதையும் அந்த டீமு நல்லா இருந்துச்சு. மயங்க் யாதவோட ஸ்பெல்னால மாறிச்சு. பஞ்சாப் கிங்ஸ் சேஸ மிஸ் ஆச்சு. அவுட்ரைட் ரெண்டு பாயிண்ட்ஸ் ஃபார் csk அப்படின்னு நம்ம சொன்னாலும் போனாலும் வந்தாலும் இந்த ஸ்பின் த்ரெட்டை இவங்க டேக்கிள் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா இன்னுமே வந்து csk ல வந்து ஜெயிச்சுட்டாங்க. ருத்ராஜ் ஃபார்ம் இருக்கிறாரு, வேற ரச்சின் இன்னும் ஃபார்ம் வரல. போன மேட்சுக்கு மூவ் பண்ண வந்து உங்களுக்கு அஜின்கே ரஹானே அவர்கிட்ட இருந்து பேட்லேருந்து ரன்ஸ் வரல.
டூ ரன்ஸ் வரல.
எதிர்பார்த்த மூவ் பாசிட்டிவாக ஒர்க் ஆகல. மிச்சல் மிச்சல் வந்து டெஸ்ட் மேட்ச் இல்லை ஓடிஐ இன்னிங்ஸ் ஆடுறது, இன்னும் டி டுவெண்ட்டி இன்னிங்ஸ் ஃபுல் ஃபேஸில் ஆட வர ருத்து, டூபே, கீழே வந்து தோனி, இந்த மூணு பேரை நம்பி தான் டீம் இன்னுமே இன்னுமே இருக்கு.
டூபே, தோனி டீம் இருக்கு.
மற்ற பிளேயர்ஸ் அந்த ஃபில்லின் பண்ணுற பிளேயர்ஸ் இன்னும் அந்த ஒரு ஒரு அந்த ரெட் ஹாட் ஃபார்முக்கு வரவே இல்லை.
அதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். என்னன்னா ரவீந்திரா கிட்ட முதல் ரெண்டு மேட்ச் வந்துட்டு என்னடா அப்படி அடிக்கிறானேன்ற அந்த ஒரு இது இருந்துச்சு. ஏன் இப்போ ரவீந்திரா கிட்ட அந்த இதே நம்ம பார்க்க முடியலன்ற இது வருது?
இல்லை மைட் பி அவருக்கு வந்து என்ன எதிர்பார்த்துக்கலாம்னா இப்போ வந்து ஒரு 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 regular he's not a T twenty opener. அவரோட டீம்ல ஓப்பனர் ஒன் டவுன் ஆடக்கூடிய ஒரு பிளேயர். ஒருவேளை அந்த மென்டாலிட்டியிலேருந்து இன்னும் மாறாமல் இருக்கிறாரா, இல்லை வந்து இந்த பிச் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி இல்லை நமக்கு வந்து இப்போ இப்போ டெவான் கான்வே வந்து கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி கிரேசியாக டவுன் the shorts ஆட்டு அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர்.
ம் அட்டாக் பண்ணுவார்.
ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரச்சின் ரவீந்திரா கிடையாது. ரச்சின் ரவீந்திரா இறங்கினா அடி தான், வேற எதுவும் கிடையவே கிடையாது.
அடிதான்
நான் வான்கடேயில் வந்து அந்த ஒரு இன்னிங்ஸ் பார்ட்னர்ஷிப் போடும்போது நல்லா போகணும்னு எதிர்பார்த்தேன். அந்த ருத்துவுக்கும் ரச்சினுக்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் செட் ஆச்சு போனோம். பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ருத்துவா டாமினேட் பண்ண அளவுக்கு ரச்சின் பெருசாக டாமினேட் பண்ணல.
டாமினேட் பண்ணல.
ஃபோர்ஸ் தான் வச்சே தவிர பெருசாக வந்து அந்த இதுவும் பெருசாக வரவே இல்லை ரச்சின் கிட்ட இருந்து. இன்னும் அந்த ரோல் கிளாரிட்டி, நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன நம்ம வந்து ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடணுமா இல்லை நம்ம அட்டாக்கிங் போகணுமா, அந்த ஒரு டிலமால அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். மைட் பி இப்போ மிச்சலுக்கு பதிலாக ஒரு மொயின் அலி உள்ளே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். மிச்சலுக்கு வந்து யா அவ்வளோ பெரிய ப்ரைஸ் டேக், அவர் யூஸ் பண்ண ஆசைப்படுறோம், எல்லாமே கரெக்டு. பட் வந்து நாளைக்கு ஏக்கனா பிச்சு, ஸ்லோ பிச்சு, ஸ்பின்னை நல்லா ஆடக்கூடிய ஃபேக்டர், அதை வந்து இப்போ வந்து csk வந்து ஃபேக்டர் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா csk எப்போவுமே வின்னிங் காம்பினேஷன் அதிகமாக மாற்றாத ஒரு டீம்.
ஆமா
இப்போ உங்களுக்கு மொயின் அலி வந்தான்னு வச்சிங்களேன், மொயின் அலி can attack. இப்போ எப்படி வந்து தோனிக்கு முதல் பால்லேருந்து அட்டாக் பண்ண வேண்டிய ஒரு இன்டென்ஸ், அந்த இன்டென்ட்டோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆடுவாரோ பண்ணுது. சப்போஸ் நாளைக்கு கொஞ்சம் chase one seventy odd chase, இப்போ csk வந்து ஒரு எயிட்டி செவன் ஃபார் டூ அந்த மாதிரி இருக்குது. டூபேவும் மொயின் அலி இருக்காங்கன்னா டூபே ஸ்பின்னர் மட்டும் தான் அடிப்பாப்ல, ஃபாஸ்ட்டில் போகணும்னா ஸ்ட்ரகிள் பண்ணால. பும்ரா பால்லாம் வந்து தொட்டுட்டு தான் இருந்தாப்ல.
ஸ்ட்ரகிள் பண்ணார். எஸ்
அந்த அந்த இடத்துல ஒரு ஜெரால்ட் கோட்ஸி கொஞ்சம் போட்டு கண்டெயின் தான் பண்ணாரு, அடிக்கவும் போல. வேற போன மேட்ச்லேயே வந்து உங்களுக்கு டூபே வந்து சிக்ஸ் அதிகமாக போகல, ஃபோர் தான் அதிகமாக வச்சு.
ஃபோர் ஃபோர் அதிகம் பண்ணலாம்.
ஏன்னா அந்த மேலே தூக்கி அடிக்கிற அந்த பேஸே வர முடியல. ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து அந்த ஒரு பவுலர் என்ன பேஸில் கெஸ் பண்ணாலும் தூக்கி அந்த ஸ்விங் பண்ண முடியும். ஸ்விங் பண்ணவே முடியல ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கு. இந்த வீக்னஸை கரெக்டாக பார்த்து ஃபாஸ்ட் பவுலர்ஸாக ஃபீட் பண்ணாங்க. கூட ஒரு pin point accurate bowler like Thushara இருந்தால் கொஞ்சம் கேம் மாறி இருக்கும், டூபே கிட்ட இருந்து மாறி இருக்கும். அந்த அந்த மாதிரி சினாரி இருக்கும்போது இப்போ அந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸை டேக் அவுட் பண்ணுறதுக்கு வந்து மொயின் அலி போனால் நல்லா இருக்கும். மொயின் அலி வந்து நல்லா இருக்கும் more than Daryl Mitchell. Daryl Mitchell அந்த விஷயம் தான் அமிச்சாங்க, பட் பெருசாக கிளிக் ஆகல. மொயின் அலிபாய் உள்ள வந்தால் கொஞ்சம் நல்ல கேம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
சூப்பர்ண்ணே. ஸோ வந்துட்டு கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கீங்க, நல்ல பதில்கள். அது லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று மட்டும், ஒருவேளை ப்ரொஜெக்டட் ஸ்கோர் இப்படி இருக்கலாம், அது மட்டும் எனக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணே. ப்ரொஜெக்டட் ஸ்கோர் எவ்வளோ இருக்கலாம்?
One sixty to one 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 sixty to one seventy one seventy அதுதான் மேக்ஸிமம் போகணும்.
one seven.
ஏன்னா அங்கே உங்களுக்கு வந்து அவங்க அவங்க டீம்லேயே வந்து உங்களுக்கு நிறைய வீக்னஸ் உங்களுக்கு படிக்கல, அவங்கள ஃபார்மில் இல்லை. ஆடினா கேஎல் ராகுல் தான் டாப் ஆர்டரில் ஆடி ஆகணும். தீபக் ஹூடா வந்து எந்த ரோலில் இறங்குறாங்கன்னு தெரில. தீபக் ஹூடா, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இந்த ரெண்டு பேர் கிளச் பேரு. கீழே வந்து உங்களுக்கு வந்து நிக்கலஸ் பூரான் வந்து கொலவெறி ஃபார்மில் இருக்கார்.
ஆமாம், கூட ஒரு ஃபார்ம்ல இருக்காப்புல.
If and if if C S K removes இந்த பிளேயரை லுக் பண்ணிட்டு நிக்கலஸ் பூரான் மட்டும் இருந்தாருன்னா கொஞ்சம் we can expect a score to go like one eighty ish மட்டும் போகலாம். பட் அதுவும் அவங்க என்ன இப்போ இப்போ தீபக் ஹூடாவையும் ஸ்டாயினிஸையும் எந்த கட்டத்தில் CSK ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். இப்போ அவங்கள வந்து ஒரு ஃபஸ்ட்டு பத்து ஓவரில் காலி பண்ணிட்டாங்க, இல்லை ஃபஸ்ட்டு பதிமூணு ஓவருக்குள்ளே காலி பண்ணிட்டாங்கன்னா ஓகே நிக்கலஸ் பூரான் அசால்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே,
அவங்க வந்து பேர் என்ன, அவங்களே பதினஞ்சு ஓவர் போயிட்டாங்கன்னா இன்னும் அசால்ட் இன்னும் மோசமாக இருக்கும். ஸோ அந்த விக்கெட் எப்போ எடுக்கிறாங்க, ஃபஸ்ட்டு பத்து ஓவருக்குள்ளேயா இல்லை பத்து டு பதினஞ்சுக்குள்ளேயா இல்லை பதினஞ்சாவது ஓவர் மேலேயா அப்படின்னு பார்த்தா தான் நம்ம இந்த ஸ்கோர் பொசிஷன் போவோம். எவ்வளோ சீக்கிரமாக நிக்கலஸ் பூரான் வராரோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அவங்களோட விக்கெட் எடுக்கிற சான்ஸ் அதிகம், விக்கெட் எடுக்கிற சான்சஸ் அதிகம். ஃபர்ஸ்ட் எஸ்பெஷலி ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து சான்ஸ் அதிகம். ஸோ கொஞ்சம் முன்னாடி அவங்கள தூக்கிட்டாங்கன்னா நம்ம ஸ்கோரை கண்டெயின் பண்ணிடலாம். கடைசி அஞ்சு ஓவர் மட்டும் விட்டாங்கன்னா பூரான் இந்த பாசி மலை பூரான் பூரான் விட்டுருவாங்கிற மாதிரி வந்து அவர் அவர் ஒரு வேற ஜோனில் இருக்கிறாரு.
அப்புறம்
இப்போ இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பே வந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியா லைன் அப் ரெடி ஆகுது, ஆஸ்திரேலியா லைன் அப் ரெடி ஆகுது. சைலண்ட்டாக இங்கே வெஸ்ட் இண்டீஸ் ஒன்று ஃபார்ம் ஆகிட்டு வருது, அது யாருமே தெரிய மாட்டேது.
தெரிய மாட்டேங்குது.
சுனில் நாராயண் ஃபார்மு, அவர் திருப்பி திருப்பி உள்ளே வந்து சுனில் நாராயண் கண்டிப்பாக உள்ளே கூப்பிட்டுருவாங்க, என்ன பண்ணி உள்ளே கூப்பிட்டுருவாங்க.
ஷெப்பர்டு.
ரொமாரியோ ஷெப்பர்ட் கீழே அவர் ஒரு ஃபார்மில் இருக்காப்ல, ஷாய் ஹோப் நேற்று மேட்ச்சில் அடிச்சிருக்காப்ல, ஒரு ஆங்கரிங்லாம் அடிக்க அடிச்சிருக்காப்ல, நிக்கலஸ் புரான் ஃபார்மில் இருக்காப்ல, Rovman Powell form, Shimron Hetmyer Punjab மேட்ச்சில் அடிச்சு ஃபார்மு. போலிங் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. ட்ரேரஸ் இவ்வளோ பெரிய விஷயம் ஆண்ட்ரேரஸில் மறந்துட்டோம், ஆண்ட்ரேரஸில் ஃபார்மு கடப்பாறையே ரெடி பண்ணி நம்ம அமுச்சிட்டு இருக்கணும்.
ஆமா,
இந்த T twenty world T twenty world கப்புக்கு ஐபிஎல்ல ஒரு கடப்பாறை லைனப் ரெடி ஆகிட்டு இருக்கு. Form ready, red hot form இருக்கு. இப்போ அங்கே வந்து இப்போ ஆஸ்திரேலியா போலிங்னு வச்சுங்களேன், ஆஸ்திரேலியாவோட ஸ்டார்க்கை அடிக்கிறது பிரச்சனை இருக்காது. ஏன்னா ட்ரேரஸ் ஆடி பழகிருக்காப்புல, ட்ரேரஸும் சுனில் நாராயணும் நெட்ஸில் ஆடி பழகிருப்பாங்க, பிரச்சனை கிடையாது. பேட் கமின்ஸ் அந்த மாதிரி வரேன்னா பேட் கமின்ஸ் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்க அந்த ஷெர்ஃபேன் ரூத்தர்ஃபோர்ட் அங்கே இருக்காரு படிச்சிடும்.
ஆமா, ஆமா.
இப்படி எல்லாருமே ஃபார்ம் பண்ணி அங்கே ஒரு கடப்பறை ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா அந்த லார்ஜர் பிக்சரை பார்க்குறேன். ஐபிஎல் மட்டும் விட்டு பொறுத்த வரையுமே அங்கே அவங்க ஹோம் கிரவுண்டு டைமென்ஷன் நல்லா தெரியும். அவங்க வேறு ரெண்டு கப் ரெண்டு தடவை ஆல்ரெடி கப் அடித்த டீம் வேறு. ஒரு ஒரு தடவை இந்தியாவில் ஹோப்பே கொடுக்க முடியாது, ஹோப்பில் அடிச்சானுங்க.
ஆமா.
ஸ்ரீலங்காவில் ஸ்பின் ட்ராக்கு ஸ்பின்ல அடிச்சுட்டு போயிட்டானுங்க. மர்லன் சாமுவேல்ஸ் ரோலை மட்டும் இப்போ இங்கே வந்து அந்த நிக்கலஸ் பூரான் ஃபில் இன் பண்ணிட்டாருன்னா எழுதி வச்சுக்கலாம் T twenty world cup West இண்டீஸுக்குன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ரெடி ஆகிட்டாங்க. எனக்கு அது பயமா இருக்கு. ஐபிஎல் கூட விட்டுருங்க, இது பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு கடப்பாறை ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை நம்ம தயாராக இருக்கணுமா, அதை த தடுக்க தயாராக இருக்குமான்னு கேட்டால் எந்த ஃபோர்ஸும் அடிக்கிறதுக்கு இல்லை. In it is if it is Windies day it's gonna be wind all over. அந்த மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி நாளைக்கு வந்து நிக்கலஸ் பூரான் அந்த ஃபார்ம் அப்படியே கன்டினியூ பண்ணக்கூடாமல் நம்ம ஆளுங்க பார்த்துக்கலாங்க நான் எதிர் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிக்கலஸ் இங்கே ஃபார்ம் ஆகிட்டே வந்தாங்கன்னா அங்கே புயல் இங்கே ஆரம்பிக்கும், அங்கே கரையை கிடக்கும் அப்படி பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. நம்ம வந்து ஒன் சிக்ஸ்டி கிட்ட எதிர்பார்க்கலாம்.
ஒன் சிக்ஸ்டி டு ஒன் seventy எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
நிக்கலஸ் பூரான் விக்கெட் எவ்வளோ முன்னாடி அவர் வராரோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்லது.
அது ஓகே.
லேட்டாக வந்தாலும் அந்த அசால்ட் ஃபர்ஸ்ட்ல இருக்கும். கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாலும் கொஞ்சம் டிஃபெண்ட் ஆட ட்ரை பண்ணுவாப்ல, என்ன ஸ்கோர் போகிறது கொஞ்சம் கண்டு கொஞ்சம் யோசிக்குவாப்ல. அப்போ நிறைய ஸ்பின் யூஸ் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
சூப்பர்ண்ணே. ஸோ வந்து இந்த ஸ்கோர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் வந்து அண்ணா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்க, யார் வின் பண்ண மாட்டாங்க, என்ன மாதிரியான இதெல்லாம் நடக்கும்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட டாடா பேசுறது நான் உங்க ஜவஹர். டாட்டா, பாய் பாய்.